ஹாய் நண்பர்களே, வணக்கம். விக்கிரவாண்டி வட்டம் முட்டத்தூர் கிராமம். இங்கே பாருங்கள், ஏரிலாம் ரொம்ப நிறைஞ்சிடுச்சு. ஏரிக்கு நடுவில் அழகாக வந்து கன்னிமாரி அம்மன் ஆலயம் சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த மலை ஓரத்தில் செல்லி வில்லி பூஞ்சாலி அம்மன் ஆலயம் அங்கே இருக்குது. ஃபுல்லாக தண்ணி இருக்குது, ஏரி ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஆலயத்துக்கு வரத்துக்கு ரோடு எவ்வளோ சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்கள். சுற்றி ஏரி தான். வந்து பார்த்திங்கன்னா அம்மன் ஆலயம், அம்மன் உக்காந்துருக்காங்க. மாரி அம்மன் எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக உக்காந்துருக்காங்க அம்மா. இந்த மலை கல் வேப்ப மரம்லாம் பாருங்கள். சோளம் அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஃபுல்லாக ஏரியில் தண்ணி இருக்குது. மீன் வலை விட்ருக்காங்க பாருங்கள், தெரியுதுங்களா? அப்படியே பாருங்கள். அப்படியே அந்த முருகன் மலை கோயில் இருக்குது பாருங்கள், ஆலமரம் இருக்குது மலை மேலே. அங்கே வந்து முருகன் ஆலயம் இருக்குது. அந்த மலை மேலே முருகன் ஆலயம் இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா இங்கே அரச மரம் 3 மரம் இருக்குது பாருங்கள். இந்த கோயில் அம்சம் பாருங்கள். இந்த இடம்லாம் வந்து எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். தண்ணி ஏரி ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இந்த நடுவில் அழகாக மண்ணை கொட்டி தூக்கி அழகாக கோயில் கட்டியிருக்காங்க. மழை காலத்துலேயும் இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணலாம். இந்த ஏரி கரையெல்லாம் பாருங்கள், எவ்வளோ தூரம் பெரிய ஏரி இது. சுற்று பக்கத்துலேயே இந்த மலையை அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். மலைலாம் இந்த ஏரி நடுவில் ஒரு சூப்பரான இடம். இங்கே வந்து சாமி இருக்குது பாருங்க. இதுதான் வந்து கன்னிமார். 7 பேர் உக்காந்துருக்காங்க பாருங்க அம்மா. கன்னிமார் ஆலயம். இதை ஏரிக்கு நடுவில் சூப்பராக கட்டியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஃபுல்லாக இந்த கோயிலை சுற்றி தண்ணி, நடுவில் அழகான ஒரு இடம் பாருங்கள். சூப்பராக இருக்கு பாருங்கள். கரெலாம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஆலயம் ஏரிக்கு நடுவில் அமைஞ்சிருக்கு இந்த ஆலயம். அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம கடற்கரையில் போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு காற்று இந்த இடத்துல வருது. தினமும் நாங்களாம் இங்கே தான் வந்து போவோம். நல்லா இருக்குது இடம். கடற்கரையில் போனால் எந்த அளவுக்கு நம்ம கூலிங்கோ அதே கூலிங்கு தான். எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த இயற்கையெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது இந்த இடத்தெல்லாம் இன்னும் பார்க்க பார்க்க சுற்றி மலை தான், விவசாய நிலம் நிறையா. இது பெரிய ஏரி இது. அந்த நடுவில் இருக்குது பாருங்க அந்த யானைக்கல்லை பாருங்கள். இதை வந்து யானைக்கல்லுன்னு சொல்லுவாங்க. செல்லியம்மன் கோயில் பொங்கல் வச்சுன்னு வந்தாங்கன்னா இந்த யானைக்கு தான் வந்து தரிசனம் பண்ணிட்டு ஊர் உள்ள வருவாங்க. இந்த யானைக்கல்லுன்னு சொல்லக்கூடிய கல் வந்து இதை முழுவிடுச்சுன்னா ஊரை ஏரியே உடஞ்சிரும். அந்த அளவுக்கு இதோடைய மெத்தடு கரெக்டாக வச்சுருக்காங்க. கரை இதனுடைய ஹைட்டு இது முழு போதுன்னு தெரிஞ்சாலே ஏரி உடைய கண்டிஷன். இந்த மலை அடிவாரத்தில் எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்கள் ஏரி. மிகப்பெரிய ஏரி இது. முட்டத்தூர் கிராமம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நல்லாயிருக்கு. இந்த பக்கத்துலேயும் ஒரு மலை இருக்குது, முருகன் மலை கோவில். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, நல்லா பெருசாக வச்சுருக்கு பாருங்கள். இது வந்து கீழே இந்த ஏரி கீழே கிராமம் இருக்குது, ஃபுல்லாக கிராமம். இந்த இடம் பாரு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒரு சுற்றுலா கூட சொல்லலாம். இந்த இடம்லாம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு அரை கிலோமீட்ரு தான் இந்த ஊர் முட்டத்தூர். வந்தீங்கன்னா இதெல்லாம் பார்க்கலாம். நீங்கள் பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க. இங்கே சுற்றி இந்த ஏரிக்கு சுற்றி வந்து முருகன் கோவில் இருக்குது, கன்னிமார் அம்மன் ஆலயம் இருக்குது, செல்லி அம்மன், வில்லி அம்மன், பூஞ்சோலை அம்மன் ஆலயம். இது மூணுத்தையுமே பார்க்கலாம் இந்த ஊருக்கு வந்தீங்கன்னா. எல்லாத்துக்கும் வழி வசதி, ரோடு எல்லாமே இருக்குது பாருங்கள். அம்மன் ஆலயம் ஓகே நண்பர்களே, இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.